அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் அதிகாலை மூன்று முப்பது மணி. வழக்கம் போல இரவு உணவை முடித்துவிட்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர் நாகர்கோவில் மாவட்ட கிளை சிறையில் இருந்த சிறைவாசிகள். அப்போது சிறையின் சுவர் மீது ஏணி போட்டு ஏறிய இருபதுக்கும் மேற்பட்டோர் சிறை வளாகத்திற்குள் குதித்தனர். தடுக்க முற்பட்ட சிறை காவலர்களை அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கிய அந்த மர்ம நபர்கள் ஒரு சிறை அறைக்குள் நுழைந்து அங்கிருந்த நபரை சரமாரியாக வெட்டத் தொடங்கினர். இதில் வெட்டப்பட்ட நபர் உயிரிழக்க அவரின் தலையை மட்டும் வெட்டி எடுத்து சென்று நாகர்கோவில் மாவட்டத்தில் உள்ள மீனாட்சிபுரம் பேருந்து நிலையத்தில் வைத்துவிட்டு சென்று விட்டனர். தமிழ்நாட்டில் சிறையில் வைத்து ஒருவர் கொலை செய்யப்படுவது அதுவே முதன் முறையாக பார்க்கப்பட்டது. இதில் உயிரிழந்தவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பல கொலை வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடியான Lingam என்கிற முத்துலிங்கம். அப்போது அவரது வயது முப்பத்தி ஆறு. அவர் இறந்தபோது அவருக்கு ஐந்து வயதில் மகளும் மூன்று வயதில் சுஜித் என்ற மகனும் இருந்தனர். Lingam கொலை செய்யப்பட்டு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு லிங்கத்தின் மகன் சுஜித் தனது தந்தையை கொன்றவர்களில் ஒருவரான சகாயத்தை கொலை செய்தான் என்பது தனி கதை. யார் இந்த Lingam? அவர் எப்படி ரவுடியானார்? கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஜூன் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஏர்வாடியில் நடந்த Kabaddi போட்டியில் அப்பகுதியில் உள்ள அணிகளுக்கு இடையே Kabaddi போட்டி நடந்தது. அதில் அந்த வட்டாரத்தில் பிரபலமான Kabaddi அணியாக இருந்த லிங்கத்தின் Kabaddi அணியும் அந்த பகுதியில் குற்ற பின்னணி கொண்ட ஜெயசீலனின் அணியும் மோதின. போட்டியில் அவ்வப்போது இரு அணிகளுக்கும் இடையே உரசல் இருந்து வந்த நிலையில் சிறிது நேரம் மின்வெட்டு ஏற்பட்டது. மீண்டும் மின்சாரம் வந்தபோது லிங்கத்தின் எதிர் Kabaddi அணியில் இருந்த ஜெயசீலன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். இதை பார்த்து அதிர்ந்த Lingam அணியினர் சம்பவ இடத்தில் இருந்து தப்பித்து விட்டனர். இதில் லிங்கத்திற்கு உண்மையிலேயே தொடர்பு இருந்ததா என்பது அப்போது இருந்து மர்மமாகவே தான் உள்ளது. ஆனால் ஜெயசீலனுக்கு சிலருடன் அப்போது பகை இருந்தது உண்மை. ஆனால் இந்த கொலையால் அதிகம் பாதிக்கப்பட்டது Lingam தான் என்கிறார் நாகர்கோவில் மாவட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற டிஎஸ்பி இளங்கோ. இந்த சம்பவம் நடந்தபோது அவர் காவல்துறை ஆய்வாளராக பணியாற்றினார். இது குறித்து விரிவாக பேசிய அவர், லிங்கத்திற்கு அப்போது வயது இருபத்தி நான்கு தான் இருக்கும். அவர் காவல்துறையில் தேர்வாகி சான்றிதழ் சரிபார்ப்பிற்காக காத்திருந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த வேலை கிடைக்கவில்லை என்கிறார் அந்த அதிகாரி. ஜெயசீலன் கொலை வழக்கில் Lingam மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். அதுதான் லிங்கத்தின் மீது பதியப்பட்ட முதல் வழக்கு.
இந்த கொலை வழக்கில் லிங்கத்தை தேடிக்கொண்டிருந்த காவல்துறையினர் தலைமறைவான லிங்கத்தை பிடிக்க முடியாமல் அவரது நண்பரான பிரபுவை கைது செய்தனர். நாகர்கோவில் அகஸ்தீஸ்வரத்தைச் சேர்ந்த பிரபு பி ஏ முடித்துவிட்டு சட்டப்படிப்பு படித்து வழக்கறிஞராக முயன்று கொண்டிருந்தார். இந்த வழக்கில் பிரபுவும் கைது செய்யப்பட்டார். இதுதான் லிங்கமும் பிரபுவும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதற்கான ஆரம்பம். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இருவரும் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டனர். அதன் பிறகு சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்ட அவர்கள் பின்னாளில் அப்பகுதியில் முக்கிய குற்றவாளிகளாக மாறினர். ஒரு காலத்தில் நட்பாக இருந்த இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பகைவர்களாக மாறினர். அதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. அதில் ஒரு காரணம், Lingam ஆசையாக வாங்கிய விலை உயர்ந்த அம்பாசிடர் கார் ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபட்ட போது காவல்துறையிடம் அந்த அம்பாசிடர் கார் சிக்கிக் கொண்டதாகவும், அப்போது அந்த வழக்கை முடித்து காரை வெளியே எடுத்து வர உதவியது பிரபுவின் அண்ணன் தேவராஜ் என்றும் கூறுகிறார் மற்றொரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி. ஆனால் இப்படி வெளியே எடுத்த காரை பிரபுவிடமே விற்றுள்ளார் Lingam. ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து வாங்கிய பிரபு அதை அதிக விலைக்கு வேறு ஒருவரிடம் விற்றுவதாகவும் அதனால் இருவருக்கும் இடையில் உரசல் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதை தவிர பெண்கள் விஷயத்தில் பிரபுவின் தவறான நடவடிக்கைகளால் அவருக்கும் லிங்கத்திற்கும் மோதல் ஏற்பட்டதாக வேறு ஒரு காரணமும் கூறப்படுகிறது என்கிறார் அந்த அதிகாரி. ஆனால் அதற்கு பிறகு Lingam மற்றும் பிரபு தரப்பினர் மாறி மாறி கொலை வழக்குகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுள்ளனர். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியில் காவல்துறையைச் சேர்ந்த தங்கராஜ் என்பவர் கொலை செய்யப்பட அந்த வழக்கில் இரு தரப்பினர் மீதும் சந்தேகம் இருந்தாலும் பிரபுவின் கூட்டாளிகளை கைது செய்தது தாமரைக்குளம் காவல்துறை. தகவல் அறிந்த பிரபு மற்றும் அவரது கூட்டாளிகள் காவல் நிலையத்திற்குள் புகுந்து தங்களது கூட்டாளிகளை மீட்டுச் சென்றுள்ளனர். அதன் பிறகு பிரபு நடத்தி வந்த சாராய கடையை மர்ம நபர்கள் தீ வைக்க அதற்கு காரணம் லிங்கம்தான் என சந்தேகித்துள்ளார் பிரபு. இதற்கு பழி வாங்குவதற்காக லிங்கத்தின் வீட்டை கொளுத்தியுள்ளனர் பிரபுவும் அவரது கூட்டாளிகளும். இதற்கு பதிலடியாக கன்னியாகுமரியில் உள்ள பிரபுவின் மற்றொரு சாராய கடையை அடித்து நொறுக்கினர் லிங்கத்தின் கூட்டாளிகள். அதன் பிறகு இரு தரப்பிலும் மாறி மாறி கொலைகள் நடக்க லிங்கமும் அவரது கூட்டாளிகளும் அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள பிரபுவின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசி தாக்கி வீட்டில் இருந்த பிரபுவையும் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொன்றுள்ளனர். இந்த நிலையில் ஏப்ரல் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் நடந்த ஒரு கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட Lingam ஜூலை முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அன்று நாகர்கோவில் கிளை சிறையில் அடைக்கப்பட்டார். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்று காலை மூன்று முப்பது மணியளவில் சிறைக்குள் இறங்கிய மர்ம நபர்கள் லிங்கத்தை சரமாரியாக வெட்டினர். பிறகு அவரது தலையை மட்டும் தனியாக வெட்டி எடுத்துச் சென்று மீனாட்சிபுரம் பேருந்து நிலையத்தில் வைத்துவிட்டு சென்றனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தி ஆறு பேரில் பன்னிரண்டு பேர் குற்றவாளிகள் என தண்டிக்கப்பட்டனர். வழக்கு முடிந்த நிலையில் சிறைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது அவர்களின் கவனக்குறைவால் தான் தனது கணவர் கொலை செய்யப்பட்டார் என லிங்கத்தின் மனைவி ரோஹிணி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் தனக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவருக்கு வட்டியுடன் ஆறு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டும் என உத்தரவிட்டது. அதன்படி ரோஹிணிக்கு எட்டு லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. நன்றி.